ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 8. நாத்தனாருக்கு நல்லது செய்யணும் என்று நினைக்கும் பெருந்தன்மையான ஆள் இல்லை மாதங்கி. ஆனால் வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தி கொண்டு நல்ல பேச்சு எடுக்கணும் என்று நல்ல பேர் எடுக்கணும் என்று தான் நினைத்தாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணத்தை முடிக்கணும் என்று நினைக்கிறார் மாமா. அவர் பார்வைக்கு நதிநிலா நல்ல பெண்ணாக தெரிகிறாள். இல்லையென்றால் உள்ளூரில் இருக்கும் அவருடைய சொந்தக்கார பெண்களில் ஒருத்தியை கட்டி வைத்து விடுவார். அவர் கேட்டால் பெண் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள். இந்த காதல் ஓடிப்போனது இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை மற்றவர்களுக்கு. அம்மா கிட்ட கேட்காம எப்படி நதிநிலாவுக்கு கல்யாணம் பண்ண முடியும் என்று விசாகன் தயங்க, இப்போ இல்லை என்றாலும் எப்போ இவளுக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் மாப்பிள்ளையை நீங்கள் தானே செலக்ட் பண்ண போறீங்க, உங்கள் அம்மாவா பண்ண போகிறாங்க? அவள் நல்லா வசதியாக வாழணும்னு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இப்படி ஒரு இக்கட்டு வரலைன்னா என் மாமா வீட்டு சம்பந்தத்தை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆமாம், அது என்னமோ உண்மைதான் என்ற விசாகன், நிலா கிட்ட கேட்கணுமே என்று சொல்ல, கட்டிக்க போகிறவங்கிட்டயே என் மாமா கேட்கல, ஏன் உங்கள் தங்கச்சி வேண்டாம்னா விட்டுடுவீங்களா? அவகிட்ட சம்மதம் வாங்கிறது என் பொறுப்பு, விடுங்க என்றதும் சரி என்றான். ரத்தினத்தை கூப்பிட்டு சம்மதம் சொல்லவும் ரொம்ப சந்தோஷம் தம்பி என்றவர் மண்டபத்திற்கு வந்து தன் மனைவி மகனை தனியாக கூப்பிட்டவர், பெரியவனே, கல்யாணம் நின்று போச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ என்று கேட்க, கொஞ்ச நேரம் முன்னாடி வர அப்படித்தான் இருந்தேன், ஏதோ கூப்பிட்டுட்டீங்கல்ல, என்ன அணுகுண்டு வீச போறீங்களோ என்று பயந்து போய் இருக்கேன் என்று மனதிற்குள் நினைத்தாலும் வெளியே வாயே திறக்கலை. விஜயா மகன் பக்கம் திரும்பி கூட பார்க்கலை. இவனால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை என்று மகனிடம் முகம் கூட காட்டலை. பெரியவனே, குறிச்ச நேரத்தில் உன் கல்யாணம் நடக்கும், போ போய் மாப்பிள்ளையா லட்சணமா கிளம்பு என்றார். என்னது கல்யாணமா? யார் பொண்ணு என்று விஜயா கேட்க, நான் சொல்கிற பொண்ணு கழுத்தில் உன் மகன் தாலி கட்டணும். இப்போ இந்த கல்யாணம் நடக்கலைனா உன் மகன் அவன் விரும்பினவளை நமக்கு தெரியாமல் கட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவான். அப்புறம் எப்படி உன் மகளை நம்ம ஆளுக பெண் கேட்டு வருவாங்க? அவங்க வீட்டில் கலப்பு இருக்குது, சம்பந்தம் பண்ணினா சரியாக வராதுன்னு நம்மளை விட கீழே உள்ளவங்க கூட நம்ம வீட்டில் சம்பந்தம் பண்ண வரமாட்டாங்க. சின்னவனுக்கும் அப்படித்தான். இவன் ஒருத்தனால 2 பிள்ளைகள் வாழ்க்கையும் அந்தரத்தில் நிற்கும், நல்ல சம்பந்தம் வராது. இவனுடைய சந்தோஷத்துக்காக மற்ற 2 பிள்ளைகளுடைய வருங்காலத்தை கெடுக்க முடியுமா? 4 நாளாக நாமளும் கிளிப்பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லித்தானே கூட்டி வந்தோம். ஆனால் இவனுக்கு என்ன இணக்கம் இருந்தால் பெத்தவங்க 2 பேரும் சொந்தக்காரங்க மத்தியில் அவமானப்படுவாங்களே என்ற எண்ணம் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக ராத்திரியோட ராத்திரியாக ஊரை விட்டு மண்டபத்தை விட்டு போயிருக்கான்னா என்ன அர்த்தம்?
நாமெல்லாம் இனி வேண்டாம் அப்படின்னு தானே போயிருக்கிறான். பெத்த தாய் தகப்பன் வேண்டாம், கூட பிறந்தவங்க வேண்டாம், ஆனால் இப்போ பழகின யாரோ ஒருத்தி வேணுமாம். இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து எவக்கிட்டையோ தூக்கி கொடுக்க நான் என்ன இளிச்ச வாயனா? நான் சொல்கிற பொண்ணு கழுத்தில் தாலி கட்டி அவளை கூட்டிக்கிட்டு போ. இன்னொருத்தி புருஷனை எவளும் திரும்பி பார்க்க மாட்டாள். சரிங்க, பொண்ணு யாரு? திடீர்னு நினச்ச நேரத்தில் பொண்ணு கிடைக்குமா என்று விஜயா கேட்க, நான் பொண்ணை முடிவு பண்ணிட்டேன், அதுதான் யாருன்னு கேட்டேன் என்று விஜயா பதற, நீ ஏன் பதட்டப்படுற? நல்ல வசதியான வீட்டு பெண்ணா வேணும்னு பார்க்குறியா என்று ரத்தினம் கேட்க, அதுவும் தான் வேணும் என்றார் விஜயா. நீ திருந்தவே மாட்டியா? உன் மகனோட லட்சணம் விடிஞ்சா ஊர் பூரா பரவிடும். இப்பவே மண்டபத்தில் இருக்கிற சொந்தக்காரனுங்க ராத்திரின்னு கூட பார்க்காம ஃபோன் பண்ணி சொல்லி இருப்பானுங்க. யாராவது இவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்களா சொல்லு? இதோ பாருடி, நீ எதிர்பார்க்கிற மாதிரி பணக்கார வீட்டு பொண்ணை நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணின. கல்யாணம் வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு அந்த பொண்ணு போயிருச்சு, பார்த்தாய் தானே? வாயை மூடிக்கிட்டு உன் மகனோட கல்யாண வேலையை பாரு. அப்போ பொண்ணு யாருன்னு சொல்ல மாட்டீங்களா என்று விஜயா கேட்க, உன்கிட்டேயும் உன் மகன்கிட்டேயும் சொல்லத்தானே கூப்பிட்டு இருக்கிறேன் என்றவர் மாதங்கியுடைய நாத்தனார். சாப்பிடும்போது நேற்று ராத்திரி பார்த்தாய் தானே, அந்த பெண்ணைத்தான் உன் மகனுக்கு பேசி இருக்கேன். பொண்ணு நல்லா இருக்கு, டிகிரி படிச்சிருக்கு. படித்து என்ன பண்ணுறது, நாக்கு வலிக்கவா? அவ அண்ணன் ஒருத்தன்தான் சம்பாத்தியம், அதுவும் அந்த மாதங்கி கைக்கு போயிருது. மாமியார் நாத்தனாரை வேலைக்காரி மாதிரி வச்சிருக்கிறா. அந்த ஒன்றுமில்லாதவளை என் மகன் தலையில் கட்ட பார்க்குறீங்களா? சரி கட்டாத. உன் மகன் லவ் பண்ணுற பொண்ணு மட்டும் என்ன குபேரன் வீட்டு பொண்ணா சொல்லு? உன் மகனை கட்டி கூட்டிக்கிட்டே போயிருவா. நானும் மண்டையை போட்டுட்டேன்னா நீ பெற்று வச்சிருக்கிற சின்ன மக அவ கதியும் இந்த பொண்ணு கதிதான். நாளைக்கு நம்ம மகளையும் கல்யாணம் பேசுகிறவங்க இப்படித்தான் சொல்லுவாங்க. இந்த பெண் நல்லவளா தெரியுறா, வசதி இல்லை என்ற குறை தவிர வேற குறை இல்லை. இந்த கல்யாணம் நடந்தா மற்ற ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒழுங்காக கல்யாணம் பண்ண முடியும். உன் மகன் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டலைனா நான் உயிரோடு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் தாலி கட்டலைனா உன் கழுத்தில் தாலி இருக்காது. மானம் மரியாதை போன பிறகு இந்த ரத்தனம் உயிரோடு இருந்து என்ன சாதிக்க போறேன் சொல்லு? பூமிக்கு பாரமாக நான் இருக்கணுமா? முடிவு உங்கள் ரெண்டு பேர் கையிலையும் தான். முடிவு பண்ணிட்டு வந்து சொல்லுங்க என்றவர் வெளியேறி போய்விட்டார். என்ன கன்றாவி இது? நான் ஆசைப்பட்ட பெண் தான் எனக்கு மருமகளா வரலைன்னு பார்த்தா யாரோ ஒரு அன்னக்காவடி என் மகனுக்கு பொண்டாட்டியா? இதுக்கா நான் இத்தனை வருஷம் தவமா தவம் இருந்தேன்? எல்லாம் ஒன்னால தாண்டா. நம்ம குடும்ப மானமே போயிருச்சு. நாளைக்கு முகிலை பெண் கேட்டு யாரும் வருவாங்களா? வந்தாலும் உங்கள் மகன் கல்யாணத்தன்னைக்கு உங்க மக உங்க மகன் மாதிரி கல்யாணத்தன்னைக்கு ஓடி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தானே கேட்பாங்க. ரெண்டு அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் பண்ணுற காரியத்தையாடா நீ செஞ்சிருக்கிற? உங்கள் அப்பா ஏற்கனவே கிறுக்கு மனுஷன், பிடிவாதக்கார ஆள். நான் பிடிக்கிற முயலுக்கு 3 காலு தானே பிடிவாதம் பிடிக்கும் ஆள். இப்போ பாரு, யாரோ ஒரு சோத்துக்கு இல்லாதவளை உன் தலையில் கட்டி வைக்க பார்க்குறாரு. வேண்டாம் ஓடி போயிரு வேண்டாம் ஓடி போயிரு என்று சொல்லக்கூட என்னால் முடியலை. சொல்ல முடியாமல் என் வாயை கட்டி போட்டுட்டாரு. நான் பொம்பளடா, என் கழுத்து தாலி தான் எனக்கு முக்கியம். உன் அப்பா இல்லாட்டி நம்ம குடும்பம் என்ன ஆகும்? இந்த கல்யாணம் வேண்டாம்னு என் வாயால் சொல்ல முடியாமல் பண்ணிட்டாருடா உன் அப்பா என்று தன் தலையில் அடித்து கொண்டு அழுத விஜயா, நீ என்னமோ பண்ணி தொலை என்று அறையை விட்டு போயிட்டார். அபியுக்தன் இறுகி போய் நின்றான். அவன் ரத்தினத்தின் மகன். அவரைப் போலவே வீம்பும் பிடிவாதமும் கொண்டவன். ஆனால் இப்ப அதை காட்டும் சூழ்நிலை இல்லை. இந்த கல்யாணம் நின்றுடுச்சு என்று அவன் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் அவருடைய வார்த்தையால் அவன் கை கால் வாயை கட்டி போட்டு விட்டார். உன் அம்மாவே வாயை மூடிக்கொண்டு போகும்போது அவனால் என்ன செய்ய முடியும்? அவன் என்னதான் விலகி நின்றாலும் அம்மா என்றால் அவனுக்கு பாசம் அதிகம். அவர் கண்களில் கண்ணீர் வடிவதை பார்த்த பிறகு அவன் அப்பாவின் உயிரை பணயம் வைக்க அவனால் முடியுமா? முகம் இறுக வெளியே வந்தவன் அப்பாவிடம் நின்று உங்க இஷ்டம் என்று சொல்லிவிட்டு மாப்பிள்ளையின் அறைக்குள் நுழைந்தான். மகிபாலன் திருமண வேலைகளை முடுக்கிவிட்டான். என்ன மகிபாலா, கல்யாணம் நடக்குமா? பொண்ணு யாரு என்று உறவுக்காரர்கள் கேட்க, கல்யாணம் நடக்கும்னு மாமா சொல்லியிருக்கிறாரு, வேற எதுவும் எனக்கு தெரியாது. ஆமாம், ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா நம்ம மாமா கிட்டேயே போய் கேளுங்க என்றான் தொண்டையை கனைத்து கொண்டு. ஆத்தாடி, இது தேவையா? பேசாம கிளம்பி வேடிக்கை பார்ப்போம் என்று கிளம்பினார்கள். மாதங்கி மண்டபத்தின் ஓரத்தில் நின்றபடி வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த நதிநிலாவை அழைத்து கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றாள். மாதங்கி, என்ன என்ன நீ என்று புரியாமல் கேட்டவளிடம், உன்னை என் மாமா இந்த மாப்பிள்ளைக்கு பெண் கேட்டிருக்கிறார். உனக்கு வந்த குருட்டு அதிர்ஷ்டத்தை பாரேன். இந்த மண்டபத்தில் இப்போ இருக்கிற பெண்களில் உன்னைத்தான் அவருக்கு பிடிச்சிருக்கு. இன்ஜினியர் மாப்பிள்ளை, கை நிறைய சம்பாத்தியம், கூடிய சீக்கிரம் வெளிநாட்டுக்கு போக போறார். உன் கனவில் கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும்னு நீ நினைச்சிருக்கிற மாட்ட. அவங்களுக்கு வந்த இந்த சிக்கல்னால தான் உன்னை பெண் கேட்குறாங்க. இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவருக்கு கஷ்டமாக தான் தெரியும். போக போக புரிஞ்சுக்குவார். நல்ல மாப்பிள்ளை. நானும் உன் அண்ணனும் சரின்னு சொல்லிட்டோம். போ, போய் குளிச்சுட்டு வா, கிளம்பணும் என்றாள். என்ன என்ன நீ என்ன சொல்றீங்க? திடீர்னு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது என்று தயங்க, சாவகாசமா நாளைக்கு என்ன?
சாவகாசமா நாளைக்கோ 4 மாசம் கழிச்சோ கல்யாணம் பண்றதா இருந்தா உன்னை எதுக்கு கட்ட போறாங்க? நல்ல அழகான வசதியான வீட்டு பொண்ணுங்க அவங்களுக்கு கியூவில் வருமே. ஏன் என் தங்கச்சிகளையே கட்டுவாங்களே. ஆனால் இப்ப இன்று குறித்த நேரத்தில் திருமணம் நடக்கணும். உன் அண்ணனால இதை விட படித்த பணக்கார மாப்பிள்ளையே பார்க்க முடியாது. இந்த கல்யாணம் வேண்டாம்னா இனி உனக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம். உன் தங்கச்சி வேற இருக்கிறா. உங்களுக்கு 3 நேரம் சோறு போட போட்டுக்க துணிமணி எடுத்து கொடுக்கவே உன் அண்ணனுடைய சம்பளம் பத்தலை. இதில் உங்களுக்கு சீர்சனத்தி பண்ணி எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க எங்களால் முடியும்? இப்போ அவங்க எதுவுமே கேட்கல, கேட்க முடியாது. நமக்கு நல்ல வாய்ப்பு. உங்கள் அண்ணனுக்கும் ஒரு சுமை குறையும். உன் தங்கச்சி சும்மாவே அலட்டல், அடங்க மாட்டா. என்ன பிரச்சனையை கொண்டு வர போகிறாளோ தெரியலை. நீயாவது கௌரவமாக நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா உன் அம்மாவுக்கு சந்தோஷம்தானே சொல்லு என்று மாதங்கி சொல்ல, அது அது அண்ணி, அவங்க கல்யாணத்துக்கு பிறகு என்னை விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுறது என்று சொல்ல, சி, இந்த நல்ல நேரத்தில் ஏன் இப்படி அச்சாணியமாக பேசுகிற? உன் கழுத்தில் தாலி ஏறிட்டா அவர் உன் புருஷன். அவர்கிட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சட்டப்படி நீ அவருக்கு சொந்தமான பெண், அவர் உனக்கு சொந்தமானவர். அவர் காதலித்த பெண்ணுக்கு இவருக்கு திருமணமானது தெரிந்தால் பிறகு இவர் பக்கம் கூட திரும்பி மாட்டாள். படித்த பெண்ணுக்கு விவரம் தெரியாதா? சட்டப்படியான மனைவியா நீ இருக்கும்போது திருமணம் செய்தால் கூட செல்லாதுன்னு தெரியாதா என்ன? மாமாவும் அவருக்கு திருமணம் செய்யாமல் விடக்கூடாது என்றுதான் வசதி வாய்ப்பை பார்க்காமல் வெறும் பெண் மட்டும் போதும் அப்படின்னு உன்னை அவரோட மருமகளா தேர்ந்தெடுத்து இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிந்துவிடும். போ, போய் கிளம்பு. அம்மா கிட்ட சொல்லாம எப்படி என்று நதிநிலா தயங்க, அதெல்லாம் உன் அண்ணே சொல்லிடுவாரு, நீ போய் குளிச்சுட்டு வா என்றாள். வேண்டாம் என்று மறுத்துவிட்டு போகும் நிலையில் நதிநிலா இல்லை. எப்ப இருந்தாலும் இவங்க தான் அவளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். காதலித்து திருமணம் செய்வதில் அவளுக்கு விருப்பம் இல்லை. பெற்றவர்கள் பார்த்து வைக்கும் திருமணங்களே நிலைப்பது இல்லை. இதில் யாரென்றே தெரியாத ஒரு ஆணை நம்பி காதல் என்று சொல்ல அவளால் முடியாது. இப்ப வேற வழி இல்லை, இந்த திருமணத்தை செய்து கொண்டுதான் ஆகணும் என்று மனதை தேற்றிக்கொண்டு கீழே இறங்கி வரும்போதே உறவினர்கள் இவளை ஒரு மாதிரி குறுகுருவென பார்க்க, ஆத்தாடி எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு போலவே என்ற நிலா தலையை குனிந்தபடி மணமகள் அறைக்குள் செல்ல, அங்கே இருந்த மாதங்கியின் அம்மா, என் மகள் கூட ஒட்டிக்கிட்டு வந்தவ நீ பாரு, உனக்கெல்லாம் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு. இதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறது, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு. யாரோ ஒருத்தி என் அண்ணன் மகனை விரும்பினா, ஒரு பெரும் கோடீஸ்வரி, நிச்சயம் பண்ணி மண்டபம் வரை வந்தாள்.